மாவட்ட மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவத்தை நாம் எப்படி நிரப்ப போகிறோம், அதாவது ஃபில்லப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாக்காளருடைய பெயர் அதில் இருக்குது, அதே போல் வரிசை எண் இருக்கும், அவரோட பழைய புகைப்படம் அங்கே இருக்கும். இப்போது அந்த தற்போதைய புகைப்படத்தை ஒட்டும் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் நாம் வந்து ரீசெண்டாக எடுத்த வாக்காளருடைய புகைப்படத்தை அங்கே ஒட்டிடணும். இப்போ பிறந்த தேதி என்ன, ஆதார் எண், கைபேசி எண், தந்தை அல்லது பாதுகாவலருடைய பெயர், தந்தை பாதுகாவலரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் என்ன அப்படின்னு இதில் ஏதாவது ஒன்று எழுதிடணும். தாயாரினுடைய பெயர், தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் என்ன, இவங்க இருந்தால் எழுதலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அப்போ துணைவரினுடைய பெயர் இருக்கு, துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் என்ன அப்படிங்கிறதையும் அடுத்து நாம எழுதணும். இதுல முக்கியமா வாக்காளர் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, எந்த அடித்தல் திருத்தல் இருக்காம ரொம்ப அழகா எழுதி கொடுத்துடணும். இதுதான் முக்கியமானது. அடுத்து இன்னும் முக்கியம், எல்லாருக்குமே நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இந்த படிவத்தினுடைய இடதுபுறமும் வலதுபுறமும் என்ன எழுதணும் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறாங்க. அதுக்கான ஒரு பதிவு, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னு இந்த படிவத்தோட இடதுபுறம், அதாவது லெஃப்ட் சைடு இருக்கு இல்லையா, அந்த காலத்துல ஆஹ் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்துல சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் நாம இடம் பெற்று இருந்தால் இதுல நம்மளுடைய வாக்காளருடைய பெயர் எழுதிடணும். வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் என்ன அப்படின்னு அப்ப முன்னாடி கொடுத்திருப்பாங்க, அந்த எண்ணை தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல எழுதணும். உறவினர் பெயர், உறவு முறை, மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், அப்புறம் அதனுடைய பெயர், பாகம் எண், வரிசை எண், இது எல்லாமே இந்த இடதுபுறம் நாம எழுதிடுறோம். இப்ப இந்த இடதுபுறத்துல நான் ரெண்டாயிரத்தி இரண்டுல அப்ப வந்து எனக்கு வயது இல்லை, நான் இப்பதான் இந்த பட்டியல்ல புதிதா இணைய போறேன் அப்படின்னாக்கா கவலை வேண்டாம். இதுல இல்லை அப்படிங்கிறத லெஃப்ட் சைட்ல நீங்க வந்து பென்சிலால கூட எழுதிடலாம். இல்ல நான் ஓட்டு போட்டிருக்கேன், அப்ப எல்லாம் வந்து எனக்கு வந்து வயது இருந்தது, நான் அந்த பட்டியல்ல இருந்தேன் அப்படின்னாக்கா அந்த வாக்காளர் பிழை இல்லாம இது எல்லாத்தையும் சொன்ன மாதிரியே இதை நிரப்பிடலாம். சரிங்களா? இது ஒரு பக்கம். இப்ப அடுத்து நம்மளுடைய ரைட் சைடு, அதாவது வலது புறத்தில் இருக்கக்கூடிய அந்த காலத்தை கவனிச்சுக்கோங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் நாம இதுல வந்து எழுத போறோம். இதுல யார் யாருடைய பெயர் உறவினர் முறை எழுதலாம் அப்படின்னாக்கா, தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, இதுல யாராவது ஒருத்தவங்களை எடுத்து எழுதலாம். இப்ப அவங்களோட பெயர், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், உறவினர் பெயர், உறவு முறை என்ன அப்படிங்கிறத எழுதணும். மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதியின் பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர், பாகம் எண், வரிசை எண், இது எல்லாமே அழகா எழுதிடுறோம். இதுக்கப்புறமா அந்த படிவத்துல இருக்க கீழே வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினரின் கையொப்பம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வாக்காளர் கையொப்பமிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்றோம். இல்லை ரொம்ப வயது முதிர்ந்தவராக இருக்கிறாங்க, எனக்கு கையெழுத்து போட முடியல அப்படின்னா கவலை வேண்டாம். வாக்காளருடைய இடது பெருவிரல் ரேகையை அங்கே வச்சிடலாம். இதுக்கப்புறமா வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் கையொப்பம் அங்கே வந்து போட்டுடுவாங்க. இப்போ இன்னும் முக்கியம் என்னன்னா, அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர் நமக்கு இரண்டு கணக்கீட்டு படிவத்தை நமக்கு தருவாங்க. அதுல ஒன்றை அழகா நிரப்பிட்டு அவங்கள்ட்ட தந்துடணும், இன்னொன்று நாம வச்சுக்கணும். அப்ப இன்னொன்று நாம வச்சுக்கிற இடத்துலையும் வாக்குச்சாவடி நிலை அலுவலருடைய கையொப்பத்தை அங்க பெற்று அதை வந்து வாக்காளர் வச்சுக்கிறது மிகவும் சிறப்பானது. அடித்தல் திருத்தல் இல்லாம அழகா வாக்காளர்கள் படிவத்தை நிரப்ப வேண்டும்.